நன்றி. தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக பொறுப்பேற்று தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிற மரியாதைக்குரிய சகோதரி ஸ்ரீகாந்தி அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆணி வேராகவும் ஆலமரமாகவும் இருந்து வருகின்ற நமது சமூக நீதி காவலர் டாக்டர் ஐயா அவர்களை வணங்கியும், கௌரவ தலைவர் தியாக செம்மல் ஜி கே மணி அவர்களையும், வன்னிய சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி அவர்களையும், முன்னாள் தலைவர் பேராசிரியர் தீரன் அவர்களையும், இந்த சேலத்து சிங்கம் அருள் அவர்களையும் எல்லோரையும் வணங்கி உங்கள் அனைவரையும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி பல நூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு எதுக்காக நாம இங்க கூடியிருக்கிறோம்? பதவிக்காகவா, இல்ல பணத்துக்காகவா, இல்ல ஒரு சில கும்பல் போல நாடகம் ஆடவா, மக்களை ஏமாத்தவா? இல்லவே இல்லை. நம்ம ஐயா மேல நாம வச்சிருக்கிற அந்த பாசம், அந்த நம்பிக்கை, நம்ம சமூகத்துக்கு இத்தனை ஆண்டுகளா போராடியவர் என்ற அந்த நன்றி உணர்வு, இதுக்காகத்தானே நாம எல்லாரும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். உங்க முகத்தை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு நன்றி உணர்ச்சி பெருக்கெடுக்குது. என் உயிருக்கும் மேலான, என் குடும்பமான, என் பாசத்துக்குரிய உறவுகளே, எல்லோருக்கும் என் வணக்கங்கள். இன்னைக்கு நான் இங்கே ஒரு அரசியல் கட்சி தலைவர் மகளா, அரசியல் கட்சி நிர்வாகியா பேச வரல. ஒரு மகளா, ஒரு வன்னிய சமூகத்து தமிழச்சியா, மனசு மனசு முழுக்க ரணத்தோட, ஆனா அதே சமயம் மனசு முழுக்க ஒரு வைராக்கியத்தோட உங்க முன்னாடி வந்து நியாயம் கேட்டு நிக்கிறேன். இன்னைக்கு காலையில அப்பாவை பார்த்தேன். அந்த மனுஷன் முகத்துல எந்த மனுஷன் சிங்கமா கர்ஜித்தாரோ, எந்த மனுஷன் இந்த தமிழ்நாட்டு அரசிலேயே நாற்பது வருஷமா கலக்கு ஒரு கலக்கு கலக்கினாரோ, அந்த மனுஷன் கண்ணுல இன்னைக்கு ஒரு வலி தெரிஞ்சுது.
எத்தனையோ பொதுக்குழுவை அவர் நடத்தியிருக்காரு. ஆனா இன்னைக்கு அந்த வலி உடம்பு வலி இல்லை. தான் பெத்த பிள்ளையை தன் மாரோடு அணைச்ச வளர்த்த பிள்ளைகளை சுயநலத்துக்காக தன்னை முதுகுல குத்தன குத்தனதால வந்த அந்த ஏமாற்றத்தின் வலி அது. கடந்த சில மாசமா என்ன நடக்குதுன்னு நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஐயாவை அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, கேவலமா பேசுறாங்க. ஐயா பேர்ல இருக்கிற கட்சிய ஐயா கிட்ட இருந்தே புடுங்குறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இனியும் நான் சும்மா இருந்தா நான் அவருக்கு பிறந்த ஒரு நல்ல மகளே இல்லை. அதான் இத்தனை வருஷமா நான் ஏறாத இந்த அரசியல் மேடைக்கு இன்னைக்கு வந்திருக்கேன். எனக்கு மேடை பேச்சு பேச தெரியாது, பழக்கமும் இல்லை. ஆனா என் மனசுல இருக்கிற அந்த உண்மையான உணர்வை உங்ககிட்ட அப்படியே நான் சொல்றேன். இன்னைக்கு ஐயாவை எதிர்க்கிற அந்த கும்பலை பார்த்து நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், டேய் நீங்க யாருடா? உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு ஐயாவை கேள்வி கேட்க? இன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு கார்ல வந்து இறங்குகிறீங்களே தம்பி அன்புமணி, அந்த கோட்டு சூட்டு யாரு கொடுத்தது?
மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மானம் தெய்வ மருத்துவர் ஐயா, மானம் தெய்வ மருத்துவர் ஐயா, நீங்கள் இதய தெய்வ மருத்துவர் ஐயா, மானம் தெய்வ மருத்துவர் ஐயா, மானம் தெய்வ மருத்துவர் ஐயா, நீங்கள் இதய தெய்வ மருத்துவர் ஐயா, மருத்துவரே தான் ஆடிவேன். மருத்துவர் ஐயா.
மருத்துவர் ஐயா.
போதும் போதும் போதும், அமைதியா இருங்க. அமைதி அமைதி.
நீங்க படிச்சு வாங்கின அந்த டாக்டர் பட்டம், அந்த அந்த கார் யார் கொடுத்தது? அந்த எம்பி பதவி, அந்த மந்திரி பதவி, அந்த ராஜ்யசபா சீட்டு, இது எல்லாம் உழைச்சி வாங்கினீங்களா? சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க. இது நீங்க உழைச்சி வாங்கினதா? இல்ல, இது எங்க ஐயா உங்களுக்கு போட்ட பிச்சை. இத்தனை வருஷம் நீங்க ஐயா உழைப்புல சுகமா வாழ்ந்தீங்க. ஆனா ஐயா தொண்ணூத்தாறாயிரம் கிராமம், யோசிச்சு பாருங்க, தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமத்துக்கு கால் கடுக்க நடந்தாரு, சிறைச்சாலைகள்ல படுத்து தூங்கினாரு, தன் ரத்தத்தை வியர்வையா சிந்தினாரு. எதுக்கு? தான் பையன் ஏசி ரூம்ல உட்காரணுன்றதுக்காகவா? இல்லவே இல்லை. என் வன்னிய சமூகத்து பிள்ளைகள் படிக்கணும், வேலைக்கு போகணும், அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காகத்தான். ஆனா தம்பி அன்புமணி என்ன செஞ்சார்? நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனா அங்க போய் நம்ம மக்களுக்காக பேசுவாருன்னு பார்த்தா கணக்கு எடுத்து பாருங்க, மத்தவங்க எல்லாம் எண்பது பர்சன்ட் போறாங்க, நம்ம தமிழ்நாட்டு எம்பிங்க எழுபத்தஞ்சு பர்சன்ட் போறாங்க. ஆனா அன்புமணி தம்பி வெறும் பதினஞ்சு பர்சன்ட் தான் போறாரு. இதுக்கு பேருதான் தலைவரா? இதுக்கு பேருதான் உழைப்பா? இதுக்கு பேருதான் பொறுப்பா? ஐயா பேரை சொல்லி பதவி வாங்குறது, அப்புறம் ஐயாவையே தூக்கி எறியறது, இதுக்கு பேரு அரசியல் இல்ல தம்பி, இதுக்கு பேரு பச்சை துரோகம், இதுக்கு பேரு சுயநலம், இதுக்கு பேரு பேராசை. இன்னைக்கு சில பேர் கிளம்பி இருக்காங்க, சின்னையா தான் இனிமே எல்லாம்னு. நான் அவங்க கிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், ஐயா கிராம கிராமமா கட்சியை வளர்த்தப்ப நீங்க எல்லாம் எங்க போனீங்க? நம்ம மாம்பழம் சின்னம் போனப்ப நீங்க என்ன பண்ணீங்க? நம்ம கட்சிக்கார கட்சி அங்கீகார ரத்தானப்ப நீங்க என்ன கிழிச்சீங்க? கட்சியை கண்டுக்காம நான் தான் தலைவர்னு சொன்னா ஏத்துக்குவோமா? கட்சியை கண்டுக்காம சுயநலமா இருந்துட்டு இப்போ நான் தான் தலைவர் சொன்னா ஏத்துக்குவோமா? வாங்கடா, மறுபடியும் மக்கள் கிட்ட போவோம், மறுபடியும் பழைய மாதிரி போராடுவோம், நம்ம அரசியல் மக்களுக்கான அரசியல் என்பதில் உறுதியாவோம்னு ஐயா கூப்பிடுறாரு. அதுக்கு இவங்க சொல்றாங்க, ஐயோ ஐயாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. ஆமா அங்க அவருக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. மக்கள் மேல பைத்தியம், இந்த மண் மேல பைத்தியம். ஐயாங்கிறது வெறும் பேரு இல்ல, ஐயாங்கிறது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஆன்மா, ஐயாங்கிறது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உயிர். ஐயா எடுத்துக்கிட்டு உயிரை எடுத்துட்டு உடம்பு நடமாட முடியுமா? ஐயா இல்லாத இந்த பாமக பிணத்துக்கு சமம்.